குருப்பியோ நமக. நெல்லையில் அமர்ந்திருக்கும் எனது குலதெய்வம் ஸ்ரீ அகோர வீரபத்ரன் துணை. எனது குலதெய்வம் அகோர ஸ்ரீ வீரபத்ர சுவாமியை வணங்கி, ஈன்றெடுத்த தாய் மற்றும் தந்தையை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட அறிவை புகுத்திய எனது தந்தை மற்றும் அனைத்து குருமார்களையும் வணங்கி, இந்த ஞானத்தை வணங்கிய அனைவர்களுக்கும் வணக்கம் தெரிவித்து, இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி இந்த ஜோதிட பாடத்தை நான் ஆரம்பிக்கின்றேன். எல்லாமல்ல இறை சக்தி, பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு அனைத்து விதமான ஆசீர்வாதங்களும் கொடுக்கட்டும். இன்றைய தலைப்பு குபேர புள்ளி. உங்கள் ஜாதகத்தில் குபேர புள்ளி எங்கே உள்ளது, அதை இயக்குவது எப்படி என்பதான ஒரு வீடியோ தொகுப்பு. அதுக்கு நமக்கு என்னென்னலாம் தெரியணும் அப்படிங்கிறத விரிவாக சொல்ல இருக்கின்ற பன்னெண்டு ராசிகள் தெரியணும். மேச, ரிஷப, மிதுன, கடக, சிம்ம, கன்னி, துலாம், விருச்சிக, தனுசு, மகர, கும்பம், மீனம். இந்த பன்னெண்டு ராசிகளுடைய அதிபதிகள் தெரியணும். மேஷம் மற்றும் விருச்சிகத்துக்கு செவ்வாய் அதிபதி, ரிஷப துலாத்துக்கு சுக்கிரன் அதிபதி, மிதுனம் கன்னிக்கு புதன் அதிபதி, சூரியன் சந்திரன், அது சந்திரன் கடகத்துக்கும் சூரியன் வந்து சிம்மத்துக்கும் அதிபதி, தனுசு மீனம் குரு அதிபதி, மகர கும்பம் ரெண்டுக்குமே சனி அதிபதி. இந்த லக்னாதிபதி தெரியணும். அதே மாதிரி தெரியலன்னா சார்ட்டு நான் கொடுத்துட்றேன். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி தெரியும். ரெண்டாம் அதிபதினா லான்னு போட்டிருக்கோம் நம்ம ஜாதகத்தில். அதுக்கு ரெண்டாவதாக உள்ள அந்த கட்டம்தான் ரெண்டாம் அதிபதி. பணபரஸ்தானம்னு பேர். ரெண்டு பதினொன்று. இந்த ரெண்டுங்கிறது வளமாக லக்னத்துலேருந்து எண்ணிங்கன்னா லக்னம் ஒன்று, அடுத்தது ரெண்டு, பதினொன்று இடமா என்னென்ன லக்னத்துக்கு ஒட்டின மாதிரி இடது பக்கம் இருக்கிறது பன்னெண்டு, அப்புறம் பதினொன்று. அப்போ பணபரஸ்தானங்கள் எதுன்னு தெரியணும். அதேமாரி பணத்தை கொடுக்கக்கூடிய தே கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திருப்பதியில் சந்திர பகவான் தான் குபேரன். கோடிக்கணக்கில் சந்திரகாந்த கல் அங்கே இருக்குது, பெருமாள்கிட்ட கொட்டிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி குரு சுக்கிரன். இப்போ இன்னொரு மெத்தடில் குருவும் குருவுக்கு பணபரஸ்தானம் ரெண்டு பதினொன்று, அதே மாதிரி சுக்கிரனுக்கு ரெண்டு பதினொன்று. இதை இயக்கினால் நமக்கு பணம் கிடைக்கும்.
அது மாதிரி இது குபேர புள்ளி. அந்த குபேர புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா லக்னம் என்னன்னு தெரியணும். அது நம்ம ஜாதகத்தில் உள்ள கிரகங்களுடைய பாதாச்சாரங்கள் ஒவ்வொன்றும் என்னென்ன நட்சத்திரத்தில் போய் உட்காருது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி என்ன, அது எந்த நட்சத்திரத்தில் போய் அமர்ந்திருக்கு, இது தெரிஞ்சால் போகிறோம். பாதசாரங்கள் அனைத்து நட்சத்திரங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தெரியணும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஒரு ராசியில் வந்து பார்த்திங்கன்னா பாதங்கள் இருக்குது, ஒம்பது பாதங்கள் இருக்குது. ஒரு நட்சத்திரத்துக்கு நான்கு பாதம், அப்போ இருபத்தேழு இன்ட்டு நாலு நூற்றி எட்டு பாதம். நூற்றி எட்டு பாதங்கள் இருக்குது. அந்த வரிசை தெரியணும் நமக்கு. மேஷத்துலேருந்து முதல் நட்சத்திரம் அஸ்வினி ஒன்றாம் பாதம், ரெண்டாவது பாதம் அஸ்வினி ரெண்டு, மூணு அஸ்வினி மூணாம் பாதம், நாலு அஸ்வினி நாலாம் பாதம், அடுத்து பரணி ஒன்று அஞ்சு அப்படிங்கிற வரிசையாக அப்படி என்ன தெரியணும். ஒன்று ரெண்டு மூணு. அப்போ மேஷத்தில் ஒம்பது இருக்குது. பத்து அதை எங்கே ஆரம்பிக்கணும்னா ரிஷபத்தில் ஆரம்பிக்கும். அப்புறம் ஒம்பது பதினெட்டு அதில் முடிஞ்சிடும். அடுத்து பத்தொம்போது மிதுனத்தில் ஆரம்பிக்கணும். பத்தொம்போதாவது பாதங்கள், பாதங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். முப்பது டிகிரியை ஒம்போதால் வகுத்து அதை அதுவும் டிகிரி வரும், அதுவும் துல்லியமாக மேலே அந்த சார்ட்டில் இருக்கவங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர பாதங்களை துல்லியமாக, இதுதான் பேஸு ஜாதகத்தில் பேஸே இதுதான். ஒரு கிரகம் எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, சார பரிவர்த்தனை ஆகியிருக்கா, திதி சூனியத்தில் போய் உக்காந்துருக்கா, அதேமாதிரி ஆறு எட்டு பன்னெண்டாக இருக்கா, மாந்தி கூட வாங்கியிருக்கா, மாந்தி சாரம் வாங்கியிருக்கா, யோகி அவயோகி இருக்கா, கரணநாதனாக இருக்கா, இதெல்லாம் சூட்சுமங்கள், இதெல்லாம் தெரியணும். அதேமாதிரி என்ன பார்வை, மூன்றாம் பார்வையில் சனியனுடைய மூன்றாம் பார்வை, ராகுவனுடைய மூன்றாம் பார்வைகள், திசை பார்வைகள், இதெல்லாம் தெரியணும். ஆனால் இப்போ நம்ம சிம்பிளாக வந்து அதெல்லாம் போகிறதில்ல. ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லக்னம் தெரிஞ்சால் போதும். அதேமாரி சந்திரன் என்ற புள்ளி, புள்ளின்னா சந்திரன் வாங்கிய சாரம். இப்போ சந்திரன் வந்து ரோகிணி ரெண்டு அப்படின்னா அதுதான் சந்திரன் என்ற புள்ளி. அந்த ரோகிணி நின்று நின்று ரெண்டுங்கிறது நம்ம எப்படி எண்ணுறோம் இந்த ஃபார்முலாவுக்கு, அஸ்வினி ஒன்றுலேருந்து எண்ணணும். மேஷத்திலிருந்து அந்த ரோகிணி ரெண்டாம் பாதம் எத்தனாவதாக வருகிறது அப்படிங்கிறது ஒன்று. இப்போ வந்து மேஷத்தில் அது ரோகிணி இல்லை அப்படின்னா ஒம்பது கூட்டிக்கணும். ஃபஸ்ட்டு இதில் ஒம்பது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிருத்திகை இல்லை மூணு பாதங்கள் வரும். அப்போ பன்னெண்டு ஆயிடுச்சு. ஒம்பது மூணு கூட்டினா பன்னெண்டு. அதேமாதிரி ரோகிணி ஒன்றாம் பாதம்ங்கிறது பதிமூணு. இப்போ ரோகிணி ரெண்டாம் மேஷத்தில் ஒம்பது, ரிஷபத்தில் இது எத்தனாவது பாதமாக இருக்குது அப்படிங்கிறத எண்ணணும். அப்போது இதில் வந்து அஞ்சு பாதம் தள்ளி போயிருக்கு ரிஷபத்தில். அப்போ இதில் அஞ்சு, மேஷத்தில் ஒம்பது பாதங்கள், பதினாலாவது பாதமாக இந்த ரோகிணி ரெண்டு இருக்குது. இப்போ உதாரணமாக ஒரு ஜாதகம், இந்த ஜாதகத்தில் மேஷ லக்னம், ரெண்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம், அதனுடைய அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன். கிரகங்களுடைய பாதாச்சாரங்கள் தனியாக கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நமக்கு வேணுங்கிற அந்த கிரகத்தினுடைய நட்சத்திர புள்ளி அது எங்கே இருக்குது, அது எந்த எத்தனையாவது பாதத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய ஆப் இருக்குது இதுக்கு. நெட்லேயே போட்டிங்கனாலே உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம் போட்டாலே கிரகச்சாரங்கள் சொல்லிடும், என்னென்ன கிரகங்கள் என்ன பாதத்தில் இருக்குது, திருக்கணித ரீதியாக வாக்கிய ரீதியாக இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுறது திருக்கணித ரீதியாக தான். அதனால் ஃப்ரீ சாஃப்ட்வேர்ஸு நிறைய அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் வந்து கமெண்ட்டில் எதுவும் தெரியலன்னா சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். இப்போ சந்திரன் என்ற நட்சத்திர பாதம், அதாவது நம்ம ஜென்ம ராசி, அதில் சந்திரன் தான் ஜென்ம ராசி, அது நின்ற நட்சத்திர பாதம் அஸ்வினிலேருந்து எத்தனாவதாக இருக்குது அப்படிங்கிறது தெரியணும். அதேமாதிரி ரெண்டாம் அதிபதி தனக்காரகன், அதனுடைய ரெண்டாம் அதிபதியினுடைய சாரம் நட்சத்திரம் எந்த சாரத்தில் போய் அது உக்காந்துருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதையும் நம்ம அஸ்வினிலேருந்து எண்ணணும் அந்த பாதங்கள், அதனுடைய கணக்கை நான் எப்படி எண்ணுறது அப்படிங்கிறத ஒரு உதாரணமாக சொல்கிறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஜாதகம் ஒன்று பதிவிட்டிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருடைய நட்சத்திரம், அதாவது ஜென்ம ராசி வந்து ரோகிணி ரெண்டாம் புள்ளியில் அமையுது. அதில் கிரகங்கள்ங்கிறதுல பார்த்தீங்கன்னா ரோகிணி ரெண்டாம் பாதம்னு இருக்கும். ரொம்ப ஈஸியாக கால்குலேட் பண்ணலாங்க. இப்போ வந்து சந்திரன் வந்து ரிஷபத்தில் நிற்கிது. இப்போ மேஷத்தில் ஒம்பது பாதங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது பாதத்தில் நிற்கிது ரோகிணி ரெண்டுங்கிறது. அந்த ஒம்பது அஞ்சையும் கூட்டிக்கணும். அப்போ இப்போ பதினாலு அப்படிங்கிற ஒரு எண் கிடைக்கும். அப்போ பதினாலாவது பாதத்தில் இந்த ரோகிணி ரெண்டு அப்படிங்கிறது உட்காந்துருக்கு. இது தாங்க தெரியணும். ரொம்ப ஈஸிங்க இது கண்டுபிடிக்கிறது. அதேமாரி ரெண்டாம் அதிபதி எங்கே உட்காந்துருக்கு அப்படிங்கிறத அந்த சார்ட்டில் பார்க்கணும் நம்ம. இப்போ மேற்கண்ட ஜாதகத்தில் சந்திரனை பார்த்துட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா பூசம் நாலாம் பாதம் அதில் போய் உட்காந்துருக்கு. இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுவும் ரொம்ப எளிமை தான், பாருங்கள். சார் மேஷத்தில் ஒம்பது பாதம், ரிஷபத்தில் ஒம்போதுங்க, மிதுனத்தில் ஒம்பது. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது சுக்கிரன். சுக்கிரன் வந்து பூசம் நாலாம் பாதங்க. அப்போ பூசம் நாலாம் பாதம் கடகராசியில் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம காலபுருஷ தத்துவப்படி காலச்சக்கரத்துக்கு மேஷத்துலேருந்து எண்ணணும். அப்போ மேஷத்தில் ஒம்பது பாதம் போயிடுச்சு, ரிஷபத்தில் ஒம்பது, மிதுனத்தில் ஒம்பது, ஆக மொத்தம் இருபத்தி ஏழுங்க. அப்போ அந்த இருபத்தி ஏழு ப்ளஸ்ஸு இப்போது நம்ம வந்து பூசம் நாலாம் பாதத்துக்கு உள்ளதை கண்டுபிடிக்கணும்.
சார் கடகத்தில் வந்து மொத்தம் ஒம்பது பாதங்கள். அதில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா புனர்பூசம் நாலாம் பாதம் இருக்குது. பூசத்தில் நான்கு பாதங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது. ஆக பூசத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் அஞ்சாவது பாதமாக பூசம் நாலாம் பாதம் இருக்கிறது. அப்போது மேசத்தில் ஒம்பது பாதம், ரிஷபத்தில் ஒம்பது பாதம், மிதுனத்தில் ஒம்பது பாதம், இருபத்தி ஏழு கூட்டல் அஞ்சு, அப்போ முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது தான் காலபுருஷ தத்துவப்படி ரெண்டாம் அதிபதியான தனகாரகன் முப்பத்தி ரெண்டாவது உடைய ஒரு பாதமாக பூசம் நாலாம் பாதமாக உட்காந்துருக்கிறாரு. இதுதாங்க, அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். அடுத்த கால்குலேஷனு. இப்போ இந்த குபேர புள்ளியை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா போருங்க. அந்த குபேர புள்ளி தான் நம்ம வாழ்க்கையில் அனைத்து சம்பத்தும் கொடுக்கும். அந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்கணும், அவ்வளோதான். அந்த நட்சத்திரம் வருகின்ற நாள் நாட்களில் நம்ம சுபகாரியம் பண்ணணும். அது பல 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 மடங்காக பெருகும். அந்த நட்சத்திரத்துக்கு உரிய உணவுப் பொருட்களை நம்ம தானமாக கொடுக்கலாம் அந்த நாளில், அதுவும் நமக்கு விருத்தியே கொடுக்கும். இது குபேர சம்பத்தை கொடுக்கின்ற அந்த ஒரு நட்சத்திரம். இது எளிய ஃபார்முலா தாங்க. இப்போ உடனே நம்ம ஈஸியாக இதை கால்குலேட் பண்ணிடலாம். ரெண்டே நிமிஷம்தான். இந்த புள்ளியை இயக்கி இயக்க நமக்கு பலவிதமான சிறப்புகள் வரும். இப்போ சந்திரன்ன்றது ரோகிணி ரெண்டாம் பாதம் சார், பதினாலுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதேமாதிரி ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் கண்டு அது கண்டுபிடிச்சிருக்கோம். பூசம் நாலாம் பாதம், அப்போது அது வந்து முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டுத்தையும் இப்போ சந்திரன் என்ற அந்த பாதம் மேசத்துலேருந்து அஸ்வினி ஒன்றுலேருந்து க நம்ம கணக்கு பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிருக்கிறோம் பதினாலு பதினாலு இன்ட்டு அதுக்கப்புறம் தனக்காரகன் சுக்கிரன் எத்தனாவது பாதமாக இருக்குது, அது வந்து பூசம் நாலு, அப்போ அது முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த பதினாலு இன்ட்டு முப்பத்தி ரெண்டை பெருக்க வேண்டும். பதினாலு இன்ட்டு முப்பத்தி ரெண்டு நானூற்றி நாற்பத்தி எட்டு. இந்த வருகின்ற விடையை நூற்றி எட்டால் வகுக்க வேண்டும். நூற்றி எட்டு எத்தனை தடவை போகுதுன்னு பார்க்கணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலு முறை போகும் சார், நாலு ஈவு, மீதி வந்து பார்த்திங்கன்னா பதினாறு. இது அடிப்படை கணக்கு தான், ரொம்ப சுலபம். கால்குலேட்டர் போட்டாலும் நம்ம தெரியலன்னா கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி நாலாம் பாதம். இப்போ அந்த ரோகிணி நாலாம் பாதம் தான் இந்த ஜாதகருடைய குபேர புள்ளி ஆகும். இப்போ இந்த ரோகிணி நாலாம் பாதத்தில் நம்ம அதுக்குரிய அந்த நட்சத்திரத்துக்குரிய தெய்வங்களை வணங்குவது, அந்த நாட்கள் அந்த அதிபதியுடைய நாட்களில் சுபகாரியங்கள் பண்ணுறது, அந்த புள்ளியே நம்ம இயக்கினால், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது நட்சத்திரத்தினுடைய விருட்சம், கனி, பூ ஆகியவற்றை நாம் அர்ச்சனைக்கு கொடுப்பது, அதேமாதிரி தர்ம காரியங்கள் அந்த நாட்களில் செய்கிறது, ஒரு கணக்கு ஆரம்பிக்கிறது, ஒரு வேலை தொடங்குவது போன்ற சுப காரியங்கள் செய்யும்போது நமக்கு அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது தான் இதனுடைய சூட்சமம். வாழ்க வளமுடன். மேலும் சந்தேகம் இருந்ததுன்னா என்னுடைய நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கமெண்ட்டில் உங்களுடைய சந்திரன் நின்ற பாதம், அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி நின்ற பாதம், அதுவும் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுடைய குபேரன் புள்ளி நட்சத்திரம் எது என்பதை நான் இலவசமாக தெரிவிப்பேன். வாழ்க வளமுடன்.